வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் Pathinenkeezhkanakku நூல்களில் ஒன்றான kalavazhinaarpathu பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த kalavazhinaarpathu நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய்கையார். இலக்கிய வரலாற்றில் மொத்தம் நான்கு பொய்கையார் உள்ளனர். அதில் ஒன்று சேர மன்னன் கோக்கோதை மார்பனை பாடிய சங்ககால பொய்கையார். ரெண்டாவது பதினெண்கீழ்கணக்கில் kalavazhinaarpathu இன்னிலை என்ற இரு நூல்களையும் இயற்றிய பொய்கையார் தான். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முதலாம் திருவந்தாதி பாடிய முதல் ஆழ்வாராகிய பொய்கை ஆழ்வார் தான் மூணாவது உள்ள நபர். பன்னிரு பாட்டியல் என்ற பாட்டியல் நூலில் சில நூற்பாக்களை இயற்றிய பொய்கையார் தான் நாலாவது நபர். மொத்தம் இந்த களவழி நாற்பதில் நாற்பது பாடல்கள் உள்ளன. இந்த நாற்பது பாடல்களிலும் களம் என்ற சொல் வருவதாலும் போர் நிகழ்ச்சிகளை கூறுவதாலும் இது kalavazhinaarpathu என பெயர் பெற்றது. Pathinenkeezhkanakku நூல்களில் புறப்பொருள் பற்றி கூறும் ஒரே நூல் இந்த kalavazhinaarpathu தான். களம் பாடுவதில் ஏற்களம் பாடுதல், போர்க்களம் பாடுதல் என இருவகை உண்டு. அதில் இந்த நூல் போர்க்களம் பாடியது. ஒவ்வொரு பாடலும் அட்டக்களத்து பொருதக்களத்து என முடிகிறது. இந்நூல் சோழனை பற்றி சிறப்பிக்கிறது. சோழனால் சிறையில் அடைக்கப்பட்ட சேரனை விடுவிக்க பாடப்பட்ட நூல் என்றும் கூறுவர். இந்நூலில் குறிக்கப்படும் மன்னர்கள் சோழன் செங்கணான், சேரன் கணைக்கால் இரும்பொறை. இரு மன்னர்களுக்கும் போர் நிகழ்ந்த இடம் கழுமலம். சேரன் சிறையில் அடைக்கப்பட்ட இடம் குடவாயிற் கோட்டம். இச்சேரன்தான் நீர் கேட்டு தாமதமாக பெற்று மானம் கருதி உயிர் விட்டவன். இச்சேரன்தான், அதாவது கணைக்கால் இரும்பொறை, குளவி இறப்பினும் ஊன்தடி பிறப்பினும் என்ற புறநானூற்று பாடலை எழுதியவன். இந்நூல் நால்வகை படையுள் யானை போரை சிறப்பித்து கூறுகிறது. கார்த்திகை திருவிழா பற்றி இந்நூல் கூறுகிறது. கலிங்கத்து பரணி போன்ற பிற்கால நூல்களுக்கு வழிகாட்டியாக அமைந்த நூல் இந்த kalavazhinaarpathu தான். நண்பர்களே, நாம் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்கள் யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.